கடன் கொடுத்தவன் வந்து மனோஜ் ரொம்ப கேவலமாக பேசினதால கோவம் வந்து விஜயாவும் வந்து பேப்பரில் சைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ அந்த கடன் கொடுத்தவனுக்கு வந்து சிந்தாமணி ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இப்போ தான் தெரியுது இவங்க எல்லாமே ஒரே கேங் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ணிட்டேன், மனோஜை பற்றி நீங்கள் சொன்ன மாதிரி தப்பு தப்பாக பேசினோடனே அந்த அம்மா கோவம் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவன் போனதே அதுக்காக தானே, அதை பண்ணாமல் இருப்பானா அப்படின்னு சொல்கிறாரு அந்த ஆள். சரி நீ கிளம்பு, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லை, நான் போகும்போது அந்த வீட்டு மருமக ரோஹிணியோட ஃபோட்டோ வந்து அவங்க எரிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லவும், ஓ அந்த அளவு போயிட்டாங்களா, இதை வச்சு ஒரு பிளான் பண்ணிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்தவொடனே இவங்களே ஏதோ அந்த நியூஸ்லாம் கேள்விப்பட்ட மாதிரி ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க. நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டம்மா, இந்த மாதிரி உன் ஃபோட்டோவெல்லாம் வந்து உன் வீட்டில் எரிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, ஃபோட்டோ வேணால் எரிக்கலாம், என்ன எதுவும் பண்ண முடியாதுன்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன் மாமியார் வந்து உன் புருஷன் ஆன கடன்லாம் நானே கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதை மட்டும் அவங்க பண்ணிட்டாங்க, உன் மாமியார் பக்கம் தான் உன் புருஷன் இருப்பான் அப்படின்னு சொல்லவும், அவங்க என்ன வேணால் பண்ணிட்டோம், எந்த கூட வாழ்றதுக்காக நான் எந்த தரமட்டத்துக்கு வேணாலும் போவேன்னு ரோஹிணி சொல்கிறாங்க. இப்போ ஒரு ப்ரெக்னென்ட் லேடியை கூட்டிகிட்டு சிட்டிக்கிட்ட வேலை பார்த்தவர் வந்து வண்டியை தள்ளிட்டு வந்துட்டுருக்காரு. சத்யா பார்த்துட்டு, என்னடா பொண்டாட்டி எப்படி வந்து நடு ரோட்டில் நடக்க வச்சு கூட்டிகிட்டு போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லுவோம். பெட்ரோல் காசு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இந்தான்னு காசை வச்சுட்டு, ஏன் நீ இப்போ சிட்டிக்கிட்ட வேலை பார்க்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் வேலை செய்யலைன்னு சொல்கிறாங்க. சரி நான் வேலை செய்கிற இடத்துல வந்து பாருன்னு சொல்லிட்டு சத்யா அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இப்போ சத்யா வேலை செய்கிற ஓனரோட பொண்ணு வந்து சத்யாவுக்கு ஒரு க்ரீட்டிங் கார்டு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. நான் உனக்கு கிஃப்ட் கொடுத்தேன், நீ எனக்கு எதுவும் கிஃப்ட் கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்கவும், அதான ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள நியாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உனக்கு என்ன பிடிக்கும் எனக்கு தெரியாது, நான் வாங்கி தரேன்னு சத்யா சொல்கிறாரு. இப்போ சிட்டிக்கிட்ட வேலை பார்த்தவ வந்து சத்யா பக்கம் வந்திருக்கான். சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ என்ன பண்ண போகிறேன்னு கேட்கவும் கடை வைக்கணும்னு சொல்கிறாங்க. சரி நானே கடை அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்கிறாரு. சரி நான் ஒரு உண்மையை உன்கிட்ட சொல்லலை, கொஞ்ச நாள் முன்னாடி உங்கள் மாமாவோட வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, அப்போ பிரேக் ஒயரை கட் பண்ணது வந்து சிட்டி தான், அப்போ உன் வீட்டில் இருந்த ரோஹிணி தான் வந்து கார் சாவி எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே சத்யா வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. நினச்சேன் அப்போவே இது இவன் வேலையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு சத்யா வந்து கோவமாக சொல்லவும், அப்போ எனக்கு இது தெரியும் சொல்லாமல் விட்டுட்டேன் மன்னிச்சுன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. மீனா வந்து மாலை அழகாக ஒன்று கட்டிட்டு வராங்க. சாமிக்கு போடவான்னு கேட்கவும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க இப்போ வருவாங்கன்னு சொன்னோடனே பார்வதி வந்து சரஸ்வதி வேஷம் போட்டுட்டு வராங்க. சூப்பராக இருக்கு ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இல்லை இந்த மாதிரி ஒரே மாதிரி கதை சொன்னால் குழந்தைங்களுக்கெல்லாம் போர் அடிக்கும்ல, அதனால தான் இந்த மாதிரி பண்ணலான்னு சிவன் சொன்னார். நான் முடியாதுன்னு சொன்னேன், எப்படியோ என்னை கட்டாயப்படுத்தி ஒத்துக்க வச்சுட்டாருன்னு பார்வதி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் முத்து வந்து ரொம்பவே கோவமாக வராரு. அவங்க அப்பாட்ட நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ வந்து பதட்டப்படாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி என் வண்டியில் பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டது வந்து சிட்டி தான், அதை பண்ண சொன்னது ரோஹிணி தான் அப்படின்னு சொன்னோடனே வீட்டிலலாம் பதறிடுறாங்க. அந்த அம்மா மேலே நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்னு முத்து சொல்கிறாரு. அதை பண்ணுடா முதல்ல, அப்போ தான் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. இப்போ முத்து பார்க்குறதுக்காக வித்யா முருகனும் வராங்க. வாடி நீயும் தானே அவளை கூட்டு கலவாணி, இப்போ எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லவும், மனோஜும் நீ நான் லவ் பண்ணும்போதே தெரியும்ல உனக்கு, ஏன் நீ என்கிட்ட உண்மையை மறைச்சேன்னு மனோஜ் சொல்கிறாரு. என்ன இருந்தாலும் அவன் ஃப்ரெண்டு இல்லை, அதனால தான் என்னால் விட்டு கொடுக்க முடியலன்னு வித்யா சொல்கிறாங்க. அண்ணா உங்ககிட்ட தனியாக பேசணும் முருகன் சொல்கிறாரு. என்ன விஷயம் கேட்கவும் இந்த வீட்டு மருமகளை பற்றி தான், அதனால தான் தனியாக பேசணும்னு சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அவன் ஒன்றும் இந்த வீட்டு மருமகளாம் கிடையாது அப்படின்னு விஜயா கோவப்படுறாங்க. எது சொன்னாலும் இங்கேயே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லவும் இந்த வித்யாக்கு இன்னும் சில உண்மை தெரியும், அதை பற்றி சொல்லலாம் தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கரும்பு ஜூஸ் கடை, பூக்கடை இது எல்லாம் ஆளை வச்சு தூக்க சொன்னது, அது மட்டும் இல்லாமல் மனோஜோட ஷோரூம்லேயே பணம் எடுத்தது, பார்வதி ஆண்டி வீட்டில் பணம் திருட்டுனது, இது எல்லாமே வித்யா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே கேட்டு ஃபேமிலியில் இருக்க மொத்த பேர் ஷாக் ஆகிடுறாங்க. இவெல்லாம் ஒரு பொம்பளையா, இப்படிலாம் கூட ஒரு தலை இருக்க முடியுமா? ஏங்க ஃபஸ்ட்டு வாங்க, ஃபஸ்ட்டு அவன் மேலே போயிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அப்போ தான் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. என்னோட கோவம் நியாயம் தான், ஆனால் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கிறிஷும் பாதிக்கப்படுவான், அதனால் அமைதியாக இருங்க. ஆனால் அவன் இந்த வீட்டு மருமகள் இல்லை, மனோஜுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்கணுங்கிறதெல்லாம் தெளிவாக இருக்கேன்னு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. மாடியில் முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி எல்லாமே ரோஹிணி பண்ண காரியத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்படியாவது இதெல்லாம் நமக்கு தெரியுங்கிறத தெரிய வச்சு நம்ம ஏதாவது பண்ணிடுவோம் அப்படிங்கிற பயத்திலே அவங்கள இருக்க வைக்கணும், இது எல்லாமே மாமாவுக்கு தெரியாமல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மீனா முத்து சொல்கிறாங்க. இப்போ வந்து மனோஜுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டுபாக்கூர் வக்கீல் கிட்ட வந்து விஜயா வந்து மனோஜை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த அம்மா என்னன்னா இவங்களையே வந்து ஏகத்தாளமாக இவங்ககிட்டயே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கேஸே நான் பார்த்ததில்ல, ஆம்பளைங்க வந்து பொம்பளைங்களை ஏமாற்றிட்டாங்கன்னு தான் வந்திருக்கேன், பொம்பளைங்க ஆம்பளைங்களை ஏமாற்றிட்டாங்க வர்றது நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய முட்டாளா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே அவங்க நக்கலாக பேசுகிறாங்க. எங்கள் குடும்பத்தையே பேசி ஏமாற்றிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லவும், குடும்பமே ஏமாளி குடும்பமாங்கிற மாதிரி ரொம்ப நக்கலடிச்சு பேசுகிறாங்க. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.